அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 99 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த வைகாசி மாதத்தில் ஒரு அற்புதமான கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளுமானது இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகின்றன, அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு பிடித்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தலையெழுத்தை மாற்றிக்கொள்ளப் போகின்றார்களா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை சந்திப்பார்களா, இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு விநாயக பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறைய தொடங்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வைகாசி மாதம் ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் வைகாசி மாதமாகும். ஆயுள், செல்வம், புத்திர பேறு அனைத்தையுமே அளிக்கக்கூடிய மாதம் வைகாசி. சூரியனினுடைய சொந்த வீடு சிம்ம ராசி. 10ஆம் வீடு என்பது தொழிலை குறிக்கும். சூரியன் தனது சொந்த ராசிக்கு 10ஆம் வீடாகிய ரிஷபத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலமே வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தினுடைய கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும் பொழுது மேசத்தில் ராகு, ரிஷப ராசியில் சூரியன் மற்றும் புதன், துளராசியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் மற்றும் சனி, மீனத்தில் குரு மற்றும் சுக்கிரன் என சஞ்சாரங்கள் செய்கின்றன. வைகாசி 3ஆம் தேதி செவ்வாய் மீனத்திற்கு இடம்பெயர்கிறார். 9ஆம் தேதி அன்று சுக்கிரன் மீனத்தில் இருந்து மேசத்திற்கு இடம் மாறுகின்றார். 20ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். 21ஆம் தேதி சனி பகவான் வக்ரகதியில் செல்கிறார். போர்க்குணம் கொண்ட பூமிக்காரகன் செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிகராசி அன்பர்களே, வைகாசி மாதத்துல வித்தியாசமான பலன்களை அனுபவிக்க போகின்றீர்கள். சூரியன் 7ஆம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு தள்ளி போன மங்கள காரியங்கள், அதாவது மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த வேற்றுமைகளும் அகலும். அரசாங்க வேலைகள் தாமதமின்றி நடக்கும். சந்திரனினுடைய நகர்வுகளும் உங்களுக்கு யோகமான பலன்களை வந்து கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 3ஆம் தேதி 50ஆம் இடத்திற்கு வந்து சென்று குருவோடு இணைந்து குரு மங்கள யோகத்தையும் வந்து உங்களுக்கு ஏற்படுத்துகிறாரு. அதனால அரசு வேலையில் பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் வெற்றிகரமாக லாபங்களை வந்து பார்ப்பார்கள். ஊழியர்கள் முதலாளிகளினுடைய கருணையினுடைய பார்வையினால மனமகிழ்வார்கள். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் உங்களுக்கு ஏற்றத்தை வந்து தருவார். புத்திசாலித்தனத்தினால புதிய முதலீடுகளை வந்து செய்வீர்கள். அரசு ஒப்பந்தம் போடுவீர்கள். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை வந்து பார்க்கிறார். இது அமோகமான ஒரு பலன்களையே அள்ளித்தரும். தந்தை வழியில் உதவிகளும் கிடைக்கும். முதலீடுகள் பல மடங்காகவே வந்து அதிகரிக்கும். கால்நடைகள் மூலம் ஆதாயமும் அடைவீர்கள். தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். அரசாங்க காரியங்கள் சாதகமாகும். தாய் வழி உறவுனால நன்மைகள் ஏற்படும். தொலைதூரத்தில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகள் இந்த மாதங்களில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே உடனே வந்து நீங்கிவிடும். ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக பிரச்சனைகளை வந்து தவிர்த்து விடுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக வந்து முடியும். வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. சிலருக்கு குடும்பத்துடன் ஆன்மீக பயணங்களை வந்து மேற்கொண்டு பிரசித்தி பெற்ற வெளிமாநில புண்ணியத்தலங்களை வந்து தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான விசாவும் கிடைக்கும். பிள்ளைகளால் சில சங்கடங்களை வந்து சமாளிக்க வேண்டியும் வரும். பணியாளர்களுக்கு மகிழ்ச்சியான மாதம். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கும் வந்து அதிகரிக்கும். கோரிக்கைகளும் நிறைவேறும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பர். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் மாத பிற்பகுதியில் சிறப்பான பலன்களை வந்து காணலாம். பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். எதிர்பாராத பண வரவுகள் உண்டு. திடீர் செலவுகளும் ஏற்படும். கலைஞர்களுக்கு சக கலைஞர்களால் இருந்த தொல்லைகள் நீங்கி புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். பொது நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவிக்கப்படுவீர்கள். மாணவர்களுக்கு மனதில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களினுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படவும். பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை வந்து பெறுவர். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனுகூலமாகவே வந்து இருப்பர். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதங்கள். அதே போல் சுய தொழிலில் ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வந்து உண்டாகும். உங்களை எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா நேசிப்பார்கள். இந்த மாதத்தில் பணவரவுகள் வந்து அதிகமாகும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகங்கள் வந்து உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவுகள் வந்து செய்ய தயங்க மாட்டீர்கள். நண்பர்களினுடைய சேர்க்கையும் அவர்களால் உதவிகளும் கிடைக்கும். வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரங்கள் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலம் வந்து கிடைக்கும். பொறுப்புகளும் கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் வந்து கிடைக்கக்கூடும்.
குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சியும் உண்டாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதை நீங்கள் தடுக்கலாம். பிள்ளைகளினுடைய மனம் மகிழும்படி நடந்து கொள்வீர்கள். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா பணம் செலவு செய்து தேவையானவற்றையும் வந்து வாங்குவீர்கள். மனதில் உற்சாகங்களும் பிறக்கும். தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு உங்களுடைய கௌரவங்களும் உயரும். விரும்பிய பதவிகளும் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தீவிர முயற்சிகளினுடைய பெயரிலேயே புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமலும் போகலாம். அதேபோல் மாணவர்களுக்கு பொறுப்புகள் வந்து அதிகரிக்கும். கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கும். இந்த மாதத்தில் கவனமாக வேலைகளை செய்யாவிட்டால் மேலதிகாரிகளினுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். அதேபோல குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் வந்து உண்டாகலாம். கவனங்கள் தேவை. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களும் ஏற்படும். பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் போக வேண்டியும் வரும். எதிரிகள் வகையில் அசட்டையாக இருத்தல் கூடாது. கலைத்துறையினருக்கு முயற்சிகளினுடைய பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். ஆனாலுமே பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் முன்னேற்ற பாதையிலே வந்து செல்வார்கள். உங்களுடைய தாயினுடைய உடல் நலத்தில் கவனங்கள் வந்து தேவை. அதேபோல் உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலைகளும் ஏற்படலாம். நல்ல ஒரு பணப்புழக்கங்களும் இருக்கும். எடுத்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலத்தையே கொடுக்கும். மதிப்பு மரியாதை சீராகவே இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் தம்பதிகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக மறையும். பிரிந்திருந்த குடும்பமும் ஒன்று சேரும். அடுத்ததாக விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலதிபர்களினுடைய பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமைகள் சுமூகமாக இருக்கும். மனைவியுடைய வழியில் வர வேண்டிய சொத்துக்கள் இப்பொழுது கிடைக்கும். வியாபாரிகள் எந்த ஒரு கொள்முதலையுமே தயக்கமின்றி வந்து செய்யலாம். வந்து பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்களில் ஊழியர்களுக்கு வர வேண்டியவை அனைத்துமே வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதலும் வந்து கிடைக்கும். மகான்களினுடைய சந்திப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு சம்பந்தங்கள் வந்து சேரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும்.
அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, இவர்களுக்கு இந்த மாதங்களில் தொழிலாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வில்லாமல் உழைக்க நேரும். அதற்கேற்றவாறு கூடுதல் வருமானங்களும் வரும். தொழிலதிபர்கள் நினைத்தபடி உற்பத்திகளும் கூடும். புதிய ஒப்பந்தங்களும் வரும். லாபங்கள் பெருகும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை வந்து பெறுவார்கள். பழைய பாக்கிகளும் வசூலாகும். உடல்நிலையில் இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலுமே வந்து நீங்கும். மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமையில் விரதங்களை இருந்து மாலையில் சிவனுடைய நவகிரகங்களை வணங்கி செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வர எதிர்ப்புகள் விலகும். பிரச்சனைகளில் சுமூக ஒரு முடிவுகளும் உண்டாகும். உங்களுக்கு தைரியங்களும் கூடும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.